நமஸ்காரம். இன்றைய நாள் 23/4/2025 ஆங்கில தேதிப்படி தமிழ் மாதம் விசுவாவசு வருடம் சித்திரை 10 புதன்கிழமை. சூரிய உதயம் 6:07, சூரிய அஸ்தமனம் 6:33. இன்றைய நட்சத்திரம் அவிட்டம், மதியானம் 12:06 வரை, அதன் பிறகு சதயம். திதி தசமி தேய்பிறை திதி நேற்று இரவு 6 மணிக்கு ஆரம்பிச்சிருக்கு. இன்று மாலை 4:45 வரைக்கும். அதன் பிறகு ஏகாதசி. யோகம் சுப்பிரம், கரணம் பத்திரை. ஸோ இன்றைக்கான ராகு காலம் 12:01, யமகண்டம் 7:30 9, குளிகை 10:30 12, சுப ஓரைகள் 9 to 10 காலை, பகல் 1:30 to 3, மாலை 4 to 5, இரவு 7 to 10, 11 to 12. இன்றைக்கு தாராபலன் யார் யாருக்கெல்லாம் இல்லைன்னா அஸ்வினி நட்சத்திரம், கிருத்திகை, மிருகசிரிஷம், பூரம், மகம், உத்திரம், சித்திரை, அனுசம், மூலம், உத்திராடம், அவிட்டம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரத்துக்கெல்லாம் இன்றைக்கி வந்து தாராபலன் கிடையாது. கேபி பஞ்சாங்கம் படி இன்றைக்கு பூமியை ஆதிக்கம் பண்ணக்கூடிய கிரகங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இன்றைக்கு சந்திரனில் பயணிக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா அவிட்ட நட்சத்திரமும் சதய நட்சத்திரமும். ஸோ சனி செவ்வாய் காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9:01 வரைக்கும் சனி செவ்வாய் சுக்கிரன் அந்த பிளானட்டோட ஆதிக்கத்தில் இருக்கும். அதுக்கப்புறம் 10:10 வரைக்கும் சனி செவ்வாய் சூரியன், 12:06 வரைக்கும் சனி செவ்வாய் சந்திரன், 3:33 வரைக்கும் சனி ராகு ராகு, 6:36 வரைக்கும் சனி ராகு குரு, 10:12 இரவு சனி ராகு சனி, அதன் பிறகு 1:25 வரைக்கும் சனி ராகு புதன், அப்புறம் இரவு 2:44 வரைக்கும் சனி ராகு கேது. இந்தந்த கிரகங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் என்ன மாதிரியான தொடர்புகள் இருக்கோ அதற்கு தகுந்த மாதிரி ஒரு சப்போர்ட்டிவ் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதில் முக்கியமாக இந்த உபநட்சத்திர அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய இதையும் நட்சத்திர அதிபதியும் நம்ம வந்து கருத்தில் கொண்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். இது வந்து பலன்கள் வந்து கொஞ்சம் அக்யூரேட்டாக இருக்கும், நம்ம எடுத்துக்கலாம். இன்றைய நாள் அனைவருக்கும் மிக நல்ல நாளாக அமைய எல்லாம் வல்ல ஈசன் அருள் புரிவார். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.